வேத புஸ்தகம் எல்லா புஸ்தகத்தை போலவும் ஒரு சாதாரண புஸ்தகம் கிடையாது. அப்படி நான் சொல்றதுனால நான் வேதத்தை இந்த புனித புஸ்தகம், தெய்வீக புஸ்தகம் அந்த கண்ணோட்டத்தில் நான் சொல்லலை. ஏன் சொல்றேன் அப்படிங்கிறத இந்த பதிவில் பாருங்க. பொதுவாக புஸ்தகம் எழுதுவாங்க, அதை பிரிண்ட் பண்ணுவாங்க, பப்ளிஷ் பண்ணுவாங்க. இப்படிதான் ஒவ்வொரு புஸ்தகமும் வெளிவருகிறது. அல்லது அந்த காலங்களில் ஒரு தோல் சுருள்லையோ களிமண்லையோ அதை எழுதியிருந்தால் அது பாதுகாக்கப்பட்டு வைக்கப்பட்டிருக்கும். அது யாருக்கு படித்து காண்பிக்கணுமோ அவங்களுக்கு அதை படித்து காமிச்சிருப்பாங்க. ஆனால் இன்றைக்கு வேதம் என்று நாம் சொல்லுகிற நம்முடைய கரங்களில் தமிழ்லையோ ஆங்கிலத்திலேயோ வேற எந்த மொழிகளில் இருந்தாலுமே அந்த வேத புஸ்தகம் என்பது ஒரிஜினல் லாங்குவேஜில் பெரும்பான்மையானவர்கள் படிக்கிறது இல்லை. அது எழுதப்பட்ட அந்த மேனுஸ்கிரிப்ட் யாருக்கிட்டையுமே இல்லை. நாம் வேதம் என்று சொல்லுகிறது எல்லாமே மொழிபெயர்க்கப்பட்ட வடிவங்களை தான் சொல்லுகிறோம். ஆகவே தான் நான் இந்த வேத புஸ்தகத்தை வித்தியாசமானதுன்னு சொல்கிறேன். ஏன்னு சொன்னால் எல்லா புஸ்தகங்களும் மொழிபெயர்க்கும் பொழுது அதனுடைய ஆசிரியர் யார், ஒரு ஆங்கில புஸ்தகம் இருக்குது, பிரபல்யமான புஸ்தகம், அதை தமிழில் ஒருத்தர் மொழிபெயர்க்கிறாங்கன்னு சொன்னால் யார் மொழிபெயர்த்தாங்கன்னு யாரும் கேட்க மாட்டாங்க. மொழிபெயர்த்தவருடைய பெயர் அவ்வளவு முக்கியமானதாக இருக்காது. ஆசிரியரை பொறுத்து தான் அந்த புஸ்தகம் இருக்கும். ஆனால் வேத புஸ்தகத்தை டிரான்ஸ்லேட் பண்ணாங்க இல்லையா, மொழிபெயர்த்தார்களே, அந்த ஒவ்வொரு மொழிபெயர்ப்பாளருடைய வாழ்க்கைக்கு பின்பாகவும் ஒரு பெரிய கதை இருக்குது. ஒவ்வொரு மொழிபெயர்ப்புக்கு பின்பாகவும் ஒரு பெரிய கதைகள் இருக்குது. இந்த மொழிபெயர்க்கப்பட்ட வேதங்கள் அதுதான் நாம் பயன்படுத்துகிறோம். அது என்னவோ சாதாரணமாக நம்ம கைக்கு வந்துடல, ஏதோ எழுதுனாங்க, பிரிண்ட் பண்ணாங்க, பப்ளிஷ் பண்ணாங்கன்ற மாதிரி அது வரல. அது ரத்தமும் சதையும் உள்ள ஒரு வரலாறாக இருக்கிறது. ஏன்னா இந்த வேதா புஸ்தகம் லிட்ரலாகவே பிரசங்க மேடையில் சங்கிலிகளால் கட்டப்பட்டிருந்ததுன்னு சொல்கிறாங்க. யாரும் அதை வாசித்தர முடியாது, வாசிக்கக்கூடாது என்று ஒரு சட்டம் இருந்தது. அது பாதிரியார்கள், பெரிய படிப்பு படித்தவர்கள், கிரேக்கு, ஹீப்ரு, அராமிக் படித்தவர்கள் அல்லது லத்தீன் மொழி படித்தவர்கள், இப்படிப்பட்ட மொழி புலமையாளர்கள் மட்டும்தான் அதை வாசிக்க முடிந்த ஒரு காலம் இருந்தது. அப்போ ஒரு சிலர் இது காமன் பீப்புள், சாதாரண மக்களும் இந்த வேத புஸ்தகத்தை வாசிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு வந்தாங்க. அது சாதாரணமாக கைகளை தட்டி வரவேற்கப்பட்ட ஒரு முடிவாக இல்லை. இந்த வேத புஸ்தகத்தை மொழிபெயர்க்கணும்னு நினைத்தவர்கள் கொல்லப்பட்டார்கள். அது சபைக்கு விரோதமானதாக கருதப்பட்டது. ஏதோ வேத புஸ்தகத்தை மொழிபெயர்த்தவங்க வேதத்தை எதிர்ப்பவர்கள், கடவுள் இல்லை என்று சொல்பவர்கள், மற்ற தெய்வத்தை வணங்குகிறவர்கள் அவர்களால் கொல்லப்படலை, சபை தான் அவர்களை எதிர்த்தது. ஏன்னு சொன்னா ஆர்டினரி பீப்புள், சாதாரண மக்கள் அவைகளை வாசிக்க கூடாது, அந்த அளவுக்கு அது புனிதமானது, ஆகவே அதை சாதாரண மக்களுடைய மொழியில மொழிபெயர்க்க கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனா இந்த மொழிபெயர்க்கணும்னு முடிவெடுத்தவங்க தங்களுடைய ஜீவனை விட சாதாரண மக்கள் வேதா புஸ்தகத்தை வாசிப்பதை முக்கியமாக கருதினார்கள். வில்லியம் டிண்டேல் என்பவர் தான் 1535களில் இந்த வேத புஸ்தகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்க முயற்சி பண்ணார். ஒவ்வொரு ஆடு மேய்க்கிறவனும் கூட இந்த வேதத்தை வாசிக்க வேண்டும் என்று அவர் சொன்னார். ஆனால் அவர் அப்படி மொழிபெயர்த்ததுனால அவரை கைது பண்ணாங்க. ஒரு வருடங்கள் அவர் ஜெயிலில் இருந்த பிறகு அவரை கழுத்து நெரித்து கொல்லப்பட்டு பிறகு அவர் மரத்தில் தூக்கப்பட்டார். இன்னும் சில பேர்லாம் தோல் உரிக்கப்பட்டார்கள். அவரோடு கூட உதவியாளராக டிரான்ஸ்லேட்டரை பண்ணவரை தூக்கு தண்டனை நிறைவேற்றினாங்க. இப்படி ஒவ்வொருவருடைய கதைகளும் அந்த வேத புஸ்தகத்தை மொழிபெயர்த்தலுடைய அந்த காலகட்டம் மிக கொடுமையானதாக, வன்முறைகள் நிறைந்ததாக இருந்தது. பிறகு அது மொழிபெயர்க்கப்பட்ட பிறகு கொஞ்சம் கொஞ்சம் ஏன் மொழிபெயர்க்கக்கூடாதுன்னு சொன்னாங்களோ அதே நிலைமை நடக்க ஆரம்பிச்சது. அவங்கவுங்க இஷ்டத்துக்கு அதை குறித்த விளக்கங்களை கொடுக்க ஆரம்பிச்சதா இருக்கட்டும், அல்லது இந்த வேத புஸ்தக மொழிபெயர்ப்பிலேயே அரசியல் இருந்தது. அரசியல் சார்ந்து அந்த காலத்து ராஜாக்களை திருப்திப்படுத்துவதற்காகவே சில மொழிபெயர்ப்புகள் செய்யப்பட்டது. முதன் முதலாக பிரபலியமா இருந்தது Geneva Bible translation, Geneva Bible தான். அந்த ஜெனீவா பைபிள் அதை மொழிபெயர்த்தவங்க என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, அந்த நாட்கள்ல இருந்த அரசு முறை, அரசர்கள் தான் இருந்தாங்க. அந்த ஆன்டி மொனார்க்னு சொல்லுவாங்க. அரசாங்கத்தை எதிர்ப்பதற்காக இதை பயன்படுத்தினாங்க. வேத புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிற வசனங்களை அதுக்கு பயன்படுத்தினாங்க. பிறகு மிடீவியல் பீரியட் என்று சொல்லப்படுகிற அந்த மத்திய காலத்துல மக்களை கட்டுப்படுத்துவதற்காக, நாங்க சொல்றது தான், நாங்க இது பைபிள்ல என்ன சொல்லி நீங்க வாசிக்கிறது கிடையாது, நாங்க அதுக்கு என்ன அர்த்தம் கொடுக்குறோமோ அதுதான் அர்த்தம் அப்படி சொல்லி மக்களை தங்களுடைய கைப்பிடிக்குள்ளே வைத்திருப்பதற்காக பயன்படுத்தின ஆட்களும் நாட்களும் இருந்தது. பிறகு மிஷினரிஸ், எவாஞ்சலிஸ்ட்லாம் வேற ஒரு கோணத்துல தெரியாத மக்களுக்கு நாங்கள் இதை தெரியப்படுத்துகிறோம் என்கிற கோணத்துல வேத புஸ்தகத்தை அவர்கள் பயன்படுத்தினதை நாம பார்க்கிறோம். வேத புஸ்தகத்தினுடைய மொழிபெயர்ப்பு வரலாறு இப்படிதான் கஷ்டங்கள் நிறைந்ததாகவும் அதே சமயத்துல பாதிப்புகள் நிறைந்ததாகவும் இருந்தது. அப்ப வேத புஸ்தகத்தை மொழிபெயர்க்காமலே இருந்திருக்கலாமோ அப்படின்னு சொல்லி சொன்னா, இன்றைக்கு வெஸ்டர்ன் சிவிலைசேஷன் என்று சொல்லப்படுகிற இந்த மேற்கத்திய கலாச்சாரமே, கலாச்சாரம் என்று சொல்கிறத விட மேற்கத்திய கொள்கைகள் பல, இன்றைக்கு வேத புஸ்தகத்தை எதிர்க்கிறவர்கள் கூட அதனுடைய தத்துவத்தின் அடிப்படையில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த தேசங்களே அப்படிதான் வாழ்ந்து கொண்டிருக்குது. அப்போ இந்த வேத புஸ்தகங்கள் மொழிபெயர்க்கப்பட்டதுனால தான் இன்றைக்கு இருக்கிற சுதந்திரமும் இன்றைக்கு இருக்கிற நியாயங்களும் இன்றைக்கு இருக்கிற கண்டுபிடிப்புகளும் அரசாங்கங்களும் இந்த வேத புஸ்தகம் மொழிபெயர்க்கப்பட்டதுனால தான் காமன் பீப்புள் வாசித்தாங்க. அப்படி வாசித்ததுனால தான் புரட்சிகள் உண்டானது. அதனால தான் சயின்ஸ் வளர்ந்தது. அதனால தான் ஃப்ரீடம், சுதந்திரம், மனித உரிமை இதெல்லாம் எங்கேருந்து வந்ததுன்னா இந்த வேத புஸ்தகம் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டதுனால. இல்லைன்னு சொன்னால் வெறும் பாதிரியார்கள் கையிலே இது இருந்திருந்ததுன்னு சொல்லி சொன்னால் இந்த உலகம் ஒன்றுடன் கூட ஒத்துருந்துருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க சொல்றது தான் சட்டங்களாக, அவங்க சொல்றது தான் நியாயங்களாக இருந்திருக்குமே தவிர சாதாரண மக்களுக்கு உண்மையிலே அதில் என்ன எழுதப்பட்டிருக்கிறது என்பது தெரியாமலே போயிருக்கும். ஆகவே வேத மொழிபெயர்ப்பு என்பது ஏதோ சாதாரணமாக நடைபெற்றல. உங்கள் கையில் இருக்கிற அந்த வேத புஸ்தகம் ஏதோ நீங்கள் கொடுக்குற 500 ரூபாய் 1000 ரூபாய்க்கு கிடைத்த ஒரு புஸ்தகமாக கருதாமல் அதுக்கு பின்பாக ஒரு மிகப்பெரிய வன்முறை வரலாறு இருக்கிறது. அதை ஜீவனை கொடுத்து தான் நானும் நீங்களும் படிக்கும்படியாக அதை உண்டாக்குனாங்க என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும்.